இன்னைக்கு ஆலு பரோட்டா. உருளைக்கிழங்கு 2 பெரிய உருளைக்கிழங்கு கிட்டத்தட்ட 300 கிராம். பெரிய வெங்காயம் 1 எடுத்துட்டு இருக்கேன். கருகப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், பச்சை மிளகாய் 1, இஞ்சி அரை இன்ச், எண்ணெய் 1 டீஸ்பூன், பச்சை மிளகாய், இஞ்சி, வெங்காயம் பச்சை வாசனை போகட்டும், நல்லா வதக்கிக்கிறேன். மஞ்சப்பொடி 1/4 டீஸ்பூன், காரப்பொடி அரை டீஸ்பூன், பெருங்காயம் 1/4 டீஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன். 2 நிமிஷம் வதங்கினா போதும். கரம் மசாலா 1 டீஸ்பூன். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். உருளைக்கிழங்கு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கை இதில் போட்டுக்கிறேன். கொத்தமல்லியை போட்டுக்கிறேன். ஆலு பரோட்டாக்கு ஆலு ஸ்டஃபிங் ரெடி.
டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சால்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
சின்ன சின்ன பாலாக உருட்டிக்கிறேன்.
6 உருண்டை ஆலு ஸ்டஃபிங். சப்பாத்தி மாவு 6 உருண்டை கோதுமை.
இந்த ஆலு பால்லாம் ஒரு 2 கோட்டிங் வரா மாதிரி 2 வாட்டி மாவில் பெரட்டி எடுத்துட்டுருங்கோ. This is important. இந்த மாதிரி பண்ணிட்டேன்னா ஆலு சப்பாத்தி இடுறது வெளியில் லீக் ஆகாது.
ஆலு பராட்டா ஆரம்பம்.
4 பக்கமும் மடிச்சுக்கோங்க. இப்போ மாவில் துவச்சிட்டு பரோட்டாவாக இட வேண்டியதுதான். அவ்வளோதான் விசேஷம். லேசாக மேலே ஆலு லீக் ஆகும். That is normal, don't worry.
First 2 பக்கத்தையும் பெரட்டி பெரட்டி போடுங்க. பரோட்டா ட்ரை ஆகிடும். 2 பக்கமும் எண்ணெயை தடவிக்கோங்க. பெரட்டி பெரட்டி போட்டு லேசாக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே எடுத்துருங்க. Aloo paratha ready. Thank you. Bye. Jai Hind.